ஆம்பூர் அருகே அரசு மருத்துவர் வீட்டில் 150 சவரன் நகை மற்றும் பணம் திருடு போனதாக வந்த தகவல் குறித்து விசாரிப்பதற்காக வீட்டின் முன் 5 மணி நேரம் போலீசார் காத்திருந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரை அடுத்த செங்கிலி குப்பம் பகுதியை சேர்ந்தவர் அரசு மருத்துவர் இளம் தென்றல். இவர் சேலம் பகுதியை சேர்ந்த மருத்துவர் கடலரசியை என்பவரை காதலித்து 2 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டார். இதனிடையே இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் கடந்த ஜனவரி மாதம் 9ஆம் தேதி கடலரசி திடீரென தூக்க மாத்திரை சாப்பிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது குறித்து கடலரசியின் தந்தை அளித்த புகாரின் பேரில் ஆம்பூர் கிராமிய போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாகிவிட்ட இளம் தென்றலை தேடி வந்தனர். இதனிடையே 2 தினங்களுக்கு இளம் தென்றல் ஜாமீன் பெற்ற நிலையில் அவரது தந்தை கிருஷ்ணமூர்த்தி மற்றும் தாய் 2 மாதங்களுக்கு பிறகு வீட்டிற்கு வந்துள்ளனர். அப்போது வீட்டிலிருந்த 150 சவரன் நகை மற்றும் பணம் காணாமல் போனதாக காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு கிருஷ்ணமூர்த்தி தகவல் தெரிவித்துள்ளார். உடனடியாக விரைந்து வந்த போலீசார் வீடு பூட்டப்பட்டு இருந்ததால் அங்கு சுமார் 5 மணி நேரம் காத்திருந்தனர். பின்னர் அக்கம் பக்கத்தினரிடம் விசாரித்த போது கிருஷ்ணமூர்த்திக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டதாக கூறி மாதனூர் அரசு ஆரம்ப சுகாதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து 150 சவரன் நகை மற்றும் பணம் திருடு போனது உண்மையா அல்லது வேறு ஏதேனும் காரணமா உள்ளதா என்பது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.